அந்த பக்கம் முஸ்லீம்கள் கலவரத்துக்கும் இந்த பக்கம் இந்துக்கள் கலவரத்துக்கும் உருவாக்குற மாதிரி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறார். புரியுதா? அவருடைய மோட்டிவ் என்னன்னு தெரியுது. அவர் அதை சொல்லலை. அவர் பாவம், அவர் பேர் என்ன, விஜயை பற்றி சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அவருக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? அவருக்கு என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. கேட்டால் யா பாபருங்களா யாருங்க அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட ஆள் அவர்.
ஆனால் சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்களும் சரி, தவெக தொண்டர்களும் சரி அனுமதி கேட்குறாங்க. ஏன் அனுமதி கொடுக்க மாட்டீங்க, ஏன் எங்களை முடக்குறீங்கன்னு தான் கேட்குறாங்க.
அதைத்தான் நான் கேட்டேன். கொலை பண்ணுறதுக்கு வர்றேங்க, அனுமதி தானே கேட்டேன், ஏன் விட மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க தாவே இவங்க கேட்பாங்க.
விஜயை பார்த்து இவ்வளோ அச்சமா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், பயம்தான். மக்களை பாதுகாக்கணுங்கிற பயம் இருக்குது இல்லை. நான் ரவுடி, பெரிய ரவுடி யார் தெரியுமாங்கிற ஒரு தலைமையில் வர்றாங்க. அப்புறமா கவர்மெண்ட் பயப்படாமல் என்ன பண்ணும்? உங்கள் அந்த அவர் என்ன சொன்னார் இருந்தாலும் பேர் கூட தெரியல. உன்னை விட நான் பெரிய ரவுடி தெரியுமான்னு. அப்படி ஒரு ரவுடி தலைமையில் வர கூட்டம் அது. அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் பாதுகாப்புக்கு கவர்மெண்ட் பயப்படத்தான் செய்யும். கவர்மெண்ட் பயப்படுது நிச்சயமாக. ரவுடிக்கு வர்றாங்க, பயப்படுறோம், அதனால தான் பாதுகாப்பு கருதி நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறது ரைட்டு தானே.